ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை கோபத்துல வராங்க. நபி தோழர்கள் நிறைய கேள்வி கேட்கிற அந்த தேவையற்ற சில கேள்விகள் கேட்ட ஒரு சிலர் இருந்ததுனால ரசூலுல்லாஹ் கோபத்துல வர, சலூனி, எந்த கேள்வி என்னாலும் நீங்க கேளுங்க, இன்றைக்கு நான் பதில் சொல்லுவேன். நாங்க ரசூலுல்லாஹ் எந்த கேள்வியும் கேளுங்க, இன்றைக்கு பதில் சொல்லுவேன் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி கேட்கிறாங்க. இதை புரிந்து கொண்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே முழங்கால்ல விழுந்துட்டாங்க. அதாவது முழங்காலிட்டு விழுறாங்க. விழுந்து, அதாவது அல்லாஹ்வினுடைய தூதரை நாங்கள் திருப்திப்பட்டுக் கொண்டோம் அப்படி என்று சொல்லி, அதாவது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வார்த்தை ஒன்று சொல்றாங்க. அந்த நேரத்தில் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா எழும்பி கேட்கிறாரு, மன் அபி, என்னோட வாப்பா யாருன்னு கேட்டார். ரசூலுல்லாஹ் என்ன கேட்கிறாரு? மன் அபி. அப்துல்லா இப்னு ஹுதாஃபா மிக சிறந்த நபி தோழர்கள் ஒருவர். அவர் கேட்கிறார் மன் அபி. ரசூலுல்லாஹ் எதை கேட்க சொன்னாங்க தானே, எனது தந்தை யார் அப்படின்னு கேட்கிறாங்க. ஏனென்றால் அவங்களும் அதாவது ஜாஹிலியா காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த கால பகுதியில் அப்துல்லா இப்னு ஹுதாஃபா, அதாவது அவருடைய தந்தை ஹுதாஃபா, அந்த அவருடைய தாயை பற்றி உம்மு அப்துல்லாவை பற்றி ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. குழந்தை வந்து வேற, தந்தை வேற, வேறொருவருடைய தொடர்புல தான் என்ன செஞ்சு ஜாஹிலியா காலத்துல அந்த தொடர்புல தான் என்ன செஞ்சது இவர் பிறந்தாருன்னு இருக்கு. இப்படி ஒரு செய்தி இருந்தா யார்கிட்டயாவது தெளிவடையலும்டா அவரை தனியாக கூப்பிட்டு இப்படி ஒரு சப்ஜெக்டுக்கு விளக்கம் சொல்லுங்கன்னா நியாயம். எல்லாரும் இருக்கிற இடத்துல பகிரங்கமாக ஒரு கேள்வி ஒருத்தர் கேட்கிறார் என்று சொன்னால் அவருக்கு தெளிவு கிடைக்கலாம். ஆனா அது என்ன செய்யும்? அவரை பாதிக்கும். அதுக்கு மாற்றம், அவர் எதிர்பார்ப்பதற்கு மாற்றமாக இருந்தால் என்ன செய்யும்? அவரை பாதிக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவர் இப்பொழுது யாரை தந்தையாக நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவருடைய பேரே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அபூ ஹுதாஃபா, உங்களோட தந்தை ஹுதாஃபா. அப்ப அந்த பிரச்சனை முடிஞ்சுது. ரசூலுல்லாஹ் பகிரங்கமா பதில் சொன்னதுனால பிரச்சனை முடிஞ்சு, அந்த குற்றச்சாட்டு போய், அந்த குற்றச்சாட்டு போய் சொல்லிட்டு வீட்டுக்கு வர்றார். இப்ப அவரோட தாய் சொல்றா, மா ரஅய்து வலதன் அஅக்க மின்க், உன்னை விட பெற்றோர்களை நோவினை செய்யக்கூடிய ஒரு பிள்ளையை நான் பார்த்ததில்லை, பிள்ளையை நான் பார்த்ததில்லை. அமீன் அப்துல்லாவே, நீங்க வந்து அதாவது பாதுகாப்பா நிம்மதியா இருக்கிறீங்களா? உங்கள் தாய் ஜாகிலிய மக்கள் செய்யக்கூடிய வேலைகள்ல ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டு இருந்தால், ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல அதுக்கேற்ற மாதிரியான பதில் சொல்லி இருந்தால் உங்களோட தாயுடைய மானத்தை நீங்க பகிரங்கமா என்ன செஞ்சிருப்பீங்க, பரத்தி இருப்பீர்கள் அப்படி என்றாங்க. ஏன்னா அவங்க ஜாகிலிய காலத்துல இருந்துட்டு இஸ்லாத்துக்கு வந்தவங்க. நீ இப்படி கேட்கிற டைம்ல உண்மையிலே அப்படி ஒரு சம்பவம் அப்படி நடக்கல அவங்க. அதனால தான் ரசூலுல்லாஹ் தூய்மையா பதில் சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒன்று வாழ்க்கையில நடந்திருந்தா நீ கேட்ட கேள்வியால என்ன செஞ்சிருப்பாய்? தாயுடைய மானத்தை எல்லாம் என்னது பகிரங்கமாக நீ வாங்கியிருப்பாய். இதே போன்ற ஒரு நீ நோவினை செய்யக்கூடிய பிள்ளையை காணவில்லை அப்படின்றான். அந்த நேரத்தில் அப்துல்லா பதில் சொல்றாரு, வல்லாஹி லவ் அல்ஹகனி பி அப்தின் அஸ்வத் லலஹக்துஹு. அவர் ஒரு கருப்பு அடிமைதான் எனது தந்தை என்று சொல்லி இருந்தாலும் நான் வந்து அதை ஏற்றுக்கொண்டிருப்பேன் என்று பதில் சொல்றாரு. அவருடைய வியூ என்னன்னு சொன்னா உண்மையான தந்தையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றது. ஆனா தாய் என்ன சொல்றா அப்படி என்று சொன்னால், இந்த மாதிரி நீங்க நடந்து கொண்டீங்களே, இது சப்போஸ் வந்து தாய் மீது உள்ள நம்பிக்கையால கேட்டு, தாய் மீது அப்படி ஒரு ரகசியம் ஒன்று இருந்திருந்தால் என் மானம் என்ன செய்திருக்கும், அங்கே போயிருக்குமே அப்படி என்று சொல்லி கேட்டார்கள் என்பதை பார்க்கிறோம்.